இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளுக்கு உரியவற்றை நாடி தேடுபவர்களாக, கடவுளின் வார்த்தைகளை பின்பற்றுபவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொண்டு நம் சொல்லாலும் செயலாலும் கடவுளுக்கு சான்று பகருகின்ற ஒரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக்கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதரின் புகழை நாடாமல் கடவுளின் விருப்பத்தை மட்டும் கண்ணும் கருத்துமாக தன் வாழ்நாள் முழுவதும் செயல்படுத்தி நாமும் அவரை போல செயல்பட வேண்டும் என்ற வாழ்வுக்கான பாடத்தை நமக்கு விட்டுச் சென்றார். இந்த இயேசுவை போல நீங்களும் நானும் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவனுக்கு உகந்தவர்களாக நம் செயல்களை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.